அருமையான நேயர்களே, இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ள உள்ள பெண்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா இந்த முகப்பரு. இந்த முகப்பரு என்ன அப்படின்னாங்க, யாருமே ஒருத்தங்களை பார்க்கும்போது முகத்தை தான் பார்ப்போம். அந்த முகத்தில் போய் பரு இருந்துருச்சுன்னா அவங்க என்ன செய்வாங்க பாவம். அது கொஞ்சம் செவத்த பிள்ளைங்கன்னா அப்படியே பயங்கர செவந்து போய் புண்ணா ரொம்ப ரொம்ப கொடூரமாக தெரியும். இதில் ஒரு முப்பது பர்சன்ட் புண்ணுக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் தண்ணியாக வடியும். அப்போ அவங்க ஒரு கர்ச்சிப் வச்சு தொடச்சிக்கிட்டே இருப்பாங்க. இது வலி இருக்கிறத விட சோஷியல் ப்ராப்ளம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் பத்து பேர் இருக்கிற இடத்துல ஒரு பிள்ளை இந்த மாதிரி பிள்ளைய யாராவது பார்க்கும்போது கண்ணத்தை பார்த்துட்டாலே அந்த பிள்ளை மூட ஆயிடும், ஐயோ போச்சேட்டு. அப்போ இது எவ்வளோ பெரிய கொடுமையான ஒன்று. இதுக்கு வந்துங்க ஒரு குறிப்பிட்ட வைத்தியம் இது வரைக்கும் சொல்லப்படலைங்க. நான் தெளிவாக சொல்கிறேன், நிறைய இருக்குது மார்க்கெட்டில், நான் யாரையும் குறை சொல்லலை. பட் நான் சொல்கிறத கேட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்போ தெரியும் ஏன் நான் தெளிவாக சொல்கிறேன் அப்படின்ட்டு. இந்த முகப்பரு என்ன, ஏன் வருது? ஒரு கேள்வி நான் கேட்குறேன் அருமையாக நேயர்களே, முகப்பரு ஏன் முகத்தில் மட்டும் வருது? ஏன் கையில் வரக்கூடாதா? வேற எங்கேயாவது வரக்கூடாதா? முகத்தில் கண்ணு இந்த இடத்துல மட்டும்தான் வருது. அது ஆண்களை விட பெண்களுக்கு ஜாஸ்தி வருது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு பெண்ணை வந்து நீங்கள் கிண்டல் பண்ணுறீங்க, இல்லை அந்த பெண்ணு வெக்கப்படுறாங்க அப்படின்னா உடனே இந்த கண்ணை செவக்குது இல்லை, ரோசி சீக்ஸ் அப்படின்றோம்ல. எப்படி ரோசி சீக்ஸ் என்ன பெயிண்ட் அடிக்கிறதா? ஒன்றும் கிடையாதுங்க. நம்மளுடைய உடம்புல யாருக்குமே ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் ரத்த குழாய் இருக்கு பாருங்க. அது வந்து இந்த முகத்தில் இந்த தோலில் மட்டும்தான் கீழே தோலுக்கு ஓட கிட்டு கிட்டு இருக்கு ரத்த குழாய். வேற எல்லா இடத்தையும் டீப்பாக இருக்கும், அடியில் இருக்கும். ஆணுக்கு வந்து திக் ஸ்கின், லேடிஸுக்கு வந்து ரொம்ப தின்னான ஸ்கின். ஸோ இந்த இடத்துல வெக்கப்பட்ட உடனே ஜக்குன்னு ரத்த குழாய் அப்படி திறக்கும். திறந்த ரத்தம் வருது பாருங்க, அதுதான் இந்த ரோஸ். இப்போ புரிஞ்சுட்டீங்களா? அதனால தான் வெக்கப்படும் போது சிவப்பாகிறது. இப்போ நீங்கள் வீட்டில் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன், முகப்பருனா என்னன்னு சொல்கிறேன் பாருங்க. வீட்டில் தோசை சுடுறீங்க, மாவை கரெக்டாக ஈவனாக ஊற்றிட்டு விட்டு நம்ம ஸ்டவ்வை பற்ற வைக்கிறோம். கொஞ்ச நேரத்தில் ஹீட்டு வர வர அந்த தோசையில் ஓட்டை விழுது பாருங்க, டப்பு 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 டப்புன்னு. இதுதாங்க முகப்பரு, சிம்பிள். நீங்கள் முதல்ல பால் வரும்போது பொங்கி வரும்போது முதல்ல நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சிம் வைக்கிறீங்க, அதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றுவீங்க, அப்போ தான் அது அடங்கும். அப்போ இந்த பிரச்சனை வந்து நம்மளுடைய உடம்புல இன்டர்னல் ஹீட்டு யாருக்கெல்லாம் கூடுதோ, அந்த இன்டர்னல் ஹீட்டு யாருக்கெல்லாம் ரத்தத்துக்குள்ளே போகுதோ, அந்த ரத்தத்துக்குள்ள உள்ள ஹீட்டு வந்து இந்த தோலில் தோல் மேலே இருக்கிறதுனால அந்த இடத்துல வெடிச்சு உங்களுக்கு முகப்பருவாக மாறுது. அது அளவுக்கு அதிகமாக ஹீட்டு ஜாஸ்தி ஆச்சுன்னா உள்ளேருந்து பொங்கி பொங்கி தண்ணியாக வரும். இதில் கொடுமை என்னன்னாங்க, அது ரொம்ப நாள் கழிச்சு ஆறுனதுக்கு அப்புறம் பார்த்தா கருப்பு கருப்பாக புள்ளி புள்ளியாக இருக்கும், இல்லை பள்ளம் பள்ளமாக இருக்கும். ரெண்டுமே நான் பார்த்துருக்கேன். அப்போ இதுக்கு வைத்திய முறை என்னங்க, ரொம்ப சிம்பிள்ங்க. முதல்ல நான் சொல்கிறேன்ல சிம் வைக்கிறோன்னு, அது மாதிரி உள்ள உள்ள ஹீட்டை நான் வெளியே எடுப்பேன். அடுத்து உங்களுடைய ஹீட்டு ப்ரொடியூஸ் ஆகாமல் பார்த்துக்குவோம். மேற்கொண்டு ஸ்கின்னுக்கு நான் வைத்தியம் பண்ணால் my my job இது ஓவர். இப்போ நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, எவ்வளவு நீங்கள் மேலே டாப்பிக்கெல்லாம் மருந்தோ லேகியமோ எதுவுமே மேலே போட்டால் பிரச்சனை அடியிலேருந்து வருது. அப்போ எப்படி நல்லாகும்? நீங்கள் மேலே போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா என்னங்க பிரயோஜனம்? வரதானங்க செய்யும். அப்போ எங்கள் இதில் இது வந்து முற்றுமுடிய நூற்றுக்கு நூறு நீங்கள் நம்ப மாட்டீங்க, அவ்வளோ அதிசயமாக இருக்கும். முதல்ல உள்ள உள்ள ஹீட்டை நான் வெளியே எடுக்கணும். அடுத்து ஹீட்டு ப்ரொடியூஸ் ஆகாமல் பார்த்துக்கணும். பார்த்துட்டு இந்த தோலை நான் நல்லாக்கிட்டேன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லாயிடும். இதில் டாப் என்னன்னாங்க, ஹீட்டு குறைஞ்சி ஹீட்டு ப்ரொடியூஸ் ஆகுறது நின்னாலே அந்த டக்குன்னு காஞ்சிரும். அடுத்து வைத்தியம் பண்ணீங்கன்னா அது அப்படியே கீழே விழுந்துரும். இந்த புள்ளியை பற்றியோ கரும் புள்ளியை பற்றியோ பள்ளம் இருக்கிறத பற்றியோ தயவு செய்து யாரும் வருத்தப்படாதீங்க. இந்த அக்குபஞ்சரில் நாங்கள் முகப்பருக்கு வைத்தியம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கு நாங்கள் இருபது நாள் வைத்தியம் பண்ணோம்னா அதெல்லாம் போயிடும், மொசாய்க் போட்ட மாதிரி ஆகிடும். அதுக்கு பேர் ஃபேஸ் லிஃப்ட், ஃபேஸ் எங்கள் இதுன்னு பேர் அதுக்கு பேர். அதை கொஞ்சம் நல்லா அழகுபடுத்துறது எங்களுக்கு. நீங்கள் பண்ணக்கூடியது ஒன்றே ஒன்று என்னென்னா, மில்க்கு மில்க் ஐட்டம் தொடாதீங்க, சுகர் ஐட்டம் சேர்க்காதீங்க, ஆயிலாக சாப்பிடாதீங்க. அதே போல் டெய்லி ஆப்பிள் காலையில் ஒன்று நைட் ஒன்று, நைட்டு சீக்கிரம் தூங்கணும். இவ்வளோதாங்க உங்களுடைய வேலை. இது மட்டும் ஃப்ரைட் ஐட்டம் இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா எங்கள் வைத்தியம் டெய்லி அரை மணி நேரம், காலையில் ஒன்பதுலேருந்து சாயந்தரம் ஆறரை வரைக்கும் இருப்போம். சண்டே தவிர, சண்டே நீங்கள் வரணும் அவசியம் இல்லை. இடையில மூணு நாள் கேப் எடுத்துக்கலாம். முப்பது நாளில் முதல் குணம் தெரியுங்க. அடுத்து ஒன்று விட்டு ஒரு நாள் வாங்க, நாற்பது நாளில் வைத்தியமே முடிஞ்சிடும். என்னங்க ஒரு முகப்பருக்கு சாதாரணமாக நாற்பது நாள் தான்றீங்க அப்படின்னு உங்களுக்கு அதிசயமாக இருக்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும் இது முற்றுமுடிய நல்லாயிடுது. ஸோ இந்த வைத்திய முறை எங்களுக்கு காரணம் தெரிறதுனால வைத்தியம் இருக்குது. என் மகள் வந்துங்க இதில் இருந்தாங்க நியூசிலாந்தில். அப்போ இந்த முகப்பரு வந்தது அந்த பிள்ளைக்கு ஒவ்வொரு இதில். அந்த பிள்ளைக்கு வைத்தியம் பார்த்தா டாக்ஸி சைக்கிளின்னு ஒன்று இருக்குது, அதுதான் எல்லா டாக்டரும் கொடுப்பாங்க. அது கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் சாப்பிடுன்னு சொல்கிறாங்க. நாங்கள் ஆன்டிபயோட்டிக் ஏழு நாளைக்கு மேலே கொடுக்கவே மாட்டோம். நான் யாரையும் குறைச்சி சொல்லலை, யாரையும் குறைச்சி சொல்லலை, தப்பாக சொல்லலை, இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு சொல்கிறேன், அவ்வளோதான், சிம்பிள். எங்கள் வைத்தியத்தில் காரணம் அந்த ஹீட்டுன்னு தெரிறதுனால இது முற்றுமுடிய வைத்தியம் இருக்குது. அருமையான பிள்ளைங்க எல்லாரையும் சொல்கிறேன், நீங்கள் யாரும் வருத்தப்பட வேணாம். எப்பேற்பட்ட மோசமாக இருந்தால் கூட நீங்கள் வாங்க, முற்றுமுடிய நல்லாயிடும். மொத்தம் முப்பது நாளில் குணம் தெரியும், நாற்பது நாளில் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வைத்தியமே வேண்டியதில்லை. நன்றி, வணக்கம்.